பகல்ல பல மக்களும் வந்து ரசிக்கும் இடமாகவும் இரவில் பல பயங்கரங்கள் நிறைந்த அமானுஷ்ய கோட்டையாகவும் திகழும் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள பாங்கரா கோட்டையை பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். ராஜஸ்தானின் சபிக்கப்பட்ட கோட்டை பாங்கரா. இது உண்மையெல்லாம் இல்லைங்க. இங்க தங்கம், வைரம், வெள்ளி, வைடூரியன்னு பல புதையல் இருந்திருக்கும். அதை யாரும் திருடிடக்கூடாதுன்னு சொல்லப்பட்ட ஒரு கட்டுக்கதையாதாங்க இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களா? அப்ப வாங்க, அமானுஷ்யம் நிறைந்த ராஜஸ்தானின் சபிக்கப்பட்ட கோட்டையான பாங்கரா கோட்டையினுடைய வரலாற்றை தெரிஞ்சுக்குவோம். ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய பல சுவாரஸ்யங்களும் அமானுஷ்யங்களும் நிறைந்த பாங்கரா கோட்டைக்கு இரண்டு கதைகள் சொல்லப்படுது. ஒன்று, ஒரு சாது ஒருவர், அதாவது நம்ம பேச்சு வழக்கப்படி சாமியார் ஒருவர்னு எடுத்துக்கலாம். அதாவது அவருடைய பெயர் பாபா பாலுநாத். இவரு இப்ப இந்த இடத்துல அந்த கோட்டை இருக்குல்ல, அந்த கோட்டையினுடைய மலை உச்சியில இவருடைய வீடு இருந்திருக்கு. அந்த வீட்டுலதான் இந்த பாபா பாலுநாத் வசிச்சு வந்திருக்காரு. அப்படின்னா அந்த மலையினுடைய கோட்டை மேல அவரது வீடும் மலையினுடைய அடிவாரத்துல அந்த கோட்டையும் அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 16ஆம் நூற்றாண்டுல பகவன் சிங் என்பவருடைய மகனான மதோ சிங்கிற்கு இந்த கோட்டையை கட்டியிருக்கிறாரு பகவன் சிங். மதோ சிங் என்ன பண்றாருன்னா, அந்த மலை ஏற்கனவே வேறொருவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, அதனால நம்ம எதுக்கும் அவர்கிட்ட அனுமதி வாங்கலாம்னு அந்த சாமியார் கிட்ட கேட்க போக, அந்த சாமியாரும் நீங்க எப்படி வேணாலும் எவ்வளவு அழகா வேணாலும் எவ்வளவு பெருசா வேணாலும் மதில் சுவர் கட்டிக்கோங்க, ஆனா ஒரு நிபந்தனை அப்படின்னு சொல்றாரு. உடனே மதோ சிங் என்ன நிபந்தனைன்னு கேட்க சாமியாரும், உங்களுடைய கோட்டை உங்களுடைய இஷ்டம், ஆனா என்ன ஆனாலும் உங்கள் கோட்டையினுடைய நிழல் என்னுடைய வீட்டின் மேல விழக்கூடாதுன்னு சொல்றாரு. இதை மட்டும் கவனத்துல வச்சுக்கிட்டு உங்களுடைய வேலையை ஆரம்பிங்க அப்படின்னு அந்த சாமியார் சொல்லிடுறாரு. ஆனா ஒருவேளை உங்கள் மாளிகையுடைய அல்லது கோட்டையினுடைய நிழல் என் வீட்டு மேல விழுந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நடக்க போற விபரீதம் பெருசாயிடும், இத கவனத்துல வச்சுக்கோங்கன்னு சொல்றாரு. சரி, சாமியார் மாதிரி ஒரு பெரிய மனுஷன் சொல்றாரே அப்படின்னு நாம அவரை மதிச்சுதான் ஆகணும். அப்படி பல மாதங்களா எல்லோரையும் பார்த்து பார்த்து எல்லாத்தையும் கணக்கு போட்டு 4 மாடி கொண்ட கோட்டைய இந்த மாளிகையா கட்டுறாங்க. அதுக்கப்புறம் தலைமுறை தலைமுறையா சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்ந்திருக்கிறாங்க இந்த பகவான் சிங்குடைய சந்ததியர்கள். ஆனா இப்பதான் அங்க ஒரு பிரச்சனை ஆரம்பிக்க போகுது. கிட்டத்தட்ட 3வது தலைமுறையான பகவான் சிங்கோட கொள்ளு பேரனான அஜப் சிங் அவர் தலையெடுத்ததுக்கு அப்புறம் ஒரு சாமியார் சொன்னாரு அப்படிங்கிறதுக்காக நான் ஏன் கேட்கணும், என்னாலெல்லாம் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு 4 மாடியா இருந்த மாளிகைய 7 மாடியா கட்டுறாரு. பிரம்மாண்டமான கல் தூண்கள் எல்லாம் வச்சு பிரம்மாண்டமா கட்டி எல்லோரும் பிரமிக்க வைக்கிறாரு. ஆனா எல்லாம் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த மாளிகையோட நிழல் அந்த சாமியாருடைய வீட்டின் மேல விழுது. அவ்வளவு தூரம் நான் சொல்லி கேட்காம சில விஷயங்களை நீங்க செஞ்சிட்டீங்க, அதனால இதுக்கு அப்புறம் நடக்க போற விபரீத முடிவுகளை நீங்களே பாப்பீங்க அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு. இப்பயும் நீங்க அந்த பங்களா கோட்டைக்கு போனீங்கன்னா முதல் முதலா ஒரு 4 மாடியில கட்டின கட்டிடங்கள் மட்டும்தான் இருக்குமே தவிர அதுக்கு மேல கட்டப்பட்ட 3 மாடியும் ஃபுல்லா இடிஞ்சு விழுந்துருச்சான். அதுவும் அந்த பழைய பங்களா மேலேயே இடிஞ்சு விழுந்துட்டதா சொல்லப்படுது. இதுக்கு எல்லாம் காரணம் அந்த சாமியார் விட்ட சாபம் தான்னு சொல்லப்படுது. இரண்டாவதா இன்னொரு கதை சொல்லப்படுது. அதாவது இந்த பகவந்த் சிங் வம்சத்துல பிறந்த இளவரசி ரத்னவதி. அவள் அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு. வீரம், அறிவு, சமயோஜிதம், பேச்சாற்றல் எல்லாத்துலயும் தலை சிறந்து விளங்கி இருக்கா. இவங்களை பார்த்தா எல்லா இளவரசருக்குமே இவங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை வந்துருமா. எப்பவுமே அழகு இருக்கிற இடத்துலதான் ஆபத்தும் இருக்கும். இந்த இளவரசியினுடைய அழகிய பக்கத்துக்கு பின்னாடி அமானுஷ்ய பக்கங்களும் இருந்துச்சு. இந்த அழகு பதுமை கிட்ட எந்த ஒரு ஆடவர்களும் அவ்வளவு சுலபமா நெருங்க முடியாது. சொல்ல போனா இந்த இளவரசிய வெளியாட்கள் பார்த்தது கூட கிடையாது. பணி பெண்கள் மூலமா இந்த இளவரசியினுடைய அழகு பற்றி வெளியாட்களுக்கு தெரிந்து நாடு முழுவதும் இந்த செய்தி பரவுது. எப்படியாவது இந்த ரத்னாவதிய சொந்தமாக்கிக்கணும்னு எத்தனையோ நாட்டு இளவரசர்கள் இந்த பாங்க்ரா கோட்டைக்கு முன்னாடி பிச்சைக்காரர்கள் போல வந்து நின்றுருக்காங்க. ஆனா ரத்னாவதி அவங்களை எல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்கல. காரணம், ரத்னாவதியோட கவனம் குறிக்கோள் திருமணத்துல இல்ல, அதையும் தாண்டி மிக பெரிய தேடலை ரத்னாவதி இருந்தாங்க. உலகம் போற்றும் தன்னுடைய அழகை இழந்துடாம இருக்க என்ன வழின்னு தேட ஆரம்பிச்ச ரத்னாவதி அந்த தேடல் பிளாக் மேஜிக்கை நோக்கி கூட்டி போச்சு. அதாவது தாந்திரீகம். அந்த காலகட்டத்துல மிக பெரிய மந்திரவாதியா இருந்தவன் தான் சிங்கியா. இந்த சிங்கியாவை பாரசீக நாட்டுல இருந்து வரவழைச்சிருக்காங்க இளவரசி ரத்னாவதி. இந்த சிங்கியா கிட்ட இருந்து தாந்திரிக ரகசியங்களை கத்துக்கிட்டு அதன் மூலமா இளமையாகவே எப்போதும் இருப்பதுதான் ரத்னாவதியினுடைய நோக்கமா இருந்துச்சு. ரத்னாவதியின் அழைப்பின் காரணமா பாங்கரா கோட்டை உள்ளவரான் தாந்திரவாதி சிங்கியா. உள்ள போனவன் ரத்னாவதிய நேருக்கு நேர் சந்திக்கிறான். சொல்ல போனா ரத்னாவதிய முதல் முதலா பார்த்த முதல் ஆண்மகன் சிங்கியா தான். பார்த்த கணமே ரத்னாவதியோட அழகுக்கு அடிமையாகிறான். அந்த நொடியே எப்படியாவது ரத்னாவதிய அடைந்தே ஆக வேண்டும்னு சிங்கியா மனசுல ஒரு ஆசை வெறி ஏற்படுது. ஆண்களையே வெறுக்கும் ரத்னாவதி எப்போது இளமையா இருக்க தாந்திரிக மாந்திரிகங்களை ஒரு சில நாட்கள்லயே கத்துக்கிறாங்க. மூட்டை மூட்டையா தங்க நாணயங்களை பரிசா கொடுத்து மீண்டும் பாரசீகத்துக்கே போக சொல்லி கட்டளையிடுறா சிங்கியாவுக்கு. கோட்டையை விட்டு வெளியே வந்த மந்திரவாதி கோட்டையினுடைய அடிவாரத்திலேயே மறைமுகமா தங்கியறான். தன்னுடைய மந்திர சக்தியால இளவரசிய வசியப்படுத்தி தன்னுடைய மடியில வந்து விழ வைக்க ஒரு வசிய மைய உருவாக்கி இளவரசியினுடைய பணிப்பெண் கிட்ட நிறைய பொற்காசுகளை கொடுத்து எப்படியாவது இந்த மைய இளவரசியினுடைய தலை முடியில தடவ சொல்றான். அந்த பணிப்பெண்ணும் இளவரசி அந்த புறத்துல குளிச்சுட்டு இருக்கும் போது தலைமுடிக்கு சாம்பிராணி போடுற மாதிரி போய் தன்னுடைய கையில இருக்கிற மைய எடுக்கிறா. அந்த தருணம் பார்த்து எதிர்பாராத விதமா பணிப்பெண் கையில இருந்த மைய ரத்னாவதி பாத்தர்றாங்க. என்னமோ தவறு நடக்க போகுதுன்னு உணர்ந்த இளவரசி அந்த வசிய மைய தட்டி விட்டுட்டு பணிப்பெண்ணை மிரட்டி விசாரிக்கிறாங்க. அப்படி நடந்த உண்மைகளை ஒண்ணு விடாம சொல்றா அந்த பணிப்பெண். ஓ, இதுதான் விஷயமான உணர்ந்த ரத்னாவதி அந்த பணிப்பெண்ணையே அனுப்பி சிங்கியாவை கூட்டிட்டு வர சொல்றா ரத்னாவதி. மந்திரவாதியும் இளவரசி வசியப்பட்டுட்டான்னு நினைச்சு ஆசை ஆசையா அரண்மனைக்கு வரான். ஆனா உள்ள வந்த பிறகுதான் தெரியுது ரத்னாவதி அவனுக்காக விரிச்ச வலன்னு. கடும் கோபத்துல இருந்த ரத்னாவதி நீண்ட வாள உருவி மந்திரவாதியினுடைய கழுத்தை வெட்டி அடுத்த நொடியே மந்திரவாதியினுடைய தலை உடலை விட்டு தரையில விழுது. இதுக்கு அப்புறம்தான் இந்த கோட்டையில பல பயங்கரமான அமானுஷ்ய சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இந்த ரத்னாவதி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. தரையில கிடந்த மந்திரவாதியினுடைய தலை தானாகவே பேச ஆரம்பிக்குது. அப்படி மந்திரவாதியின் தலை பேசியது இதுதான். ரத்னாவதி, நான் மந்திரவாதி. உடலை விட்டு தலை போனாலும் உயிரை தலையில் தேக்க தெரிந்தவன். நன்றாய் கேட்டுக்கொள். என்னை வஞ்சித்த உன்னை நான் சபிக்கிறேன். நீயும் உன் நாட்டு மக்களும் அணு அணுவாய் சித்திரவதை அனுபவித்திருப்பீர்கள். என்னை வஞ்சித்த உன்னை நான் சபிக்கிறேன். நீயும் உன் நாட்டு மக்களும் அணு அணுவாய் சித்திரவை அனுபவித்து இறப்பீர்கள். நீ மேலாய் கருதும் உன் அழகு பறிபோகும். உன் ஆணவத்திற்கு அடித்தளமாய் இருக்கும் அதிகாரம் பறிபோகும். உன் நாடே அழிந்து போகும். இப்படி மந்திரவாதியின் தலை பேசிக்கிட்டே இருக்க யானை காலில் மந்திரவாதியின் தலை நசுக்கி மொத்தமா மந்திரவாதியின் கதையை முடிக்கிறார் ரத்னாவதி. இப்படியே சில காலம் ஆக கொஞ்சம் கொஞ்சமா மந்திரவாதியின் சாபம் பழிக்க ஆரம்பிக்குது. முதல் விஷயமா சமஸ்தானம் முழுவதுமே மழை பெய்யாம பயிர்கள் காஞ்சு போய் உணவு தட்டுப்பாடு ஏற்படுது. அடிப்படை தேவையான தண்ணியே இல்லாம போகுது. நாடு முழுவதும் விசித்திரமான நோய் பரவுது.
மக்கள் கொத்து கொத்தா இறக்க ஆரம்பிக்கிறாங்க. எவ்வளவு நாள் தான் வெளியே இருந்து உணவையும் தண்ணீரையும் வாங்குறது? அரண்மனை கஜானா மொத்தமா தீர்ந்து போகுது. அரண்மனையில அடுத்த வேளை உணவு கூட இல்ல. இப்படி இருக்கும்போது ரத்னாவதிக்கு தீர்க்கவே முடியாத தொழுநோய் உண்டாகுது. அவளுடைய அழகிய தேகம் அவள் கண் முன்னாடியே சுருங்கி புண் வந்து சீழ் பிடிச்சு செதஞ்சு போகுது. பாங்க்ரா சமஸ்தானத்துல இருந்த ஒருவரும் இப்ப உயிரோட இல்ல. நாடே சுடுகாடா மாறி இருந்துச்சு. இருந்தவங்கள புதைக்க இடமே இல்ல. ஏன் புதைக்கிறதுக்கே யாரும் இல்ல. தன்னந்தனியா செதஞ்ச முகத்தை கண்ணாடியில பார்த்தபடியே அமர்ந்திருந்தா ரத்னாவதி. உடல் மெலிஞ்சு உருக்குலைஞ்சு போயிருந்த ரத்னாவதி அப்படியே கீழே சரிஞ்சு இறந்தும் போறா. ரத்னாவதி இறந்துட்டா. ஆனா மந்திரவாதியினுடைய சாபம் அப்படியே தான் இருந்துச்சு. அங்கு இறந்து போன ஆன்மாக்களுக்கு சாந்தி கிடைக்கவே இல்லை. இன்னைக்கும் சபிக்கப்பட்ட பாங்க்ரா கோட்டை ஆயிரக்கணக்கான ஆன்மாக்கள் சுத்திட்டு இருக்கு. இது செவி வழி கதையா இருந்தாலும் இந்த பாங்க்ரா கோட்டையை சுற்றி பார்க்க சென்ற பல பயணிகள் இந்த கோட்டைக்குள்ள பல அமானுஷ்ய விஷயங்களை கவனிச்சிருக்காங்க. இதுல முதல் விஷயமா என்னன்னா, இந்த கோட்டைக்குள்ள போன உடனே அவர்கள் எதிர்மறையான எண்ணங்களால சூழப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம விசித்திரமான சத்தங்களும் கேக்குறதுன்னு சொல்றாங்க. அந்த கோட்டையின் இருள் சூழ்ந்த இடங்களை ராஜ அலங்காரத்துல ஒரு பெண் சுத்தி திரியிறதாவும் இத பல பேர் பார்த்ததாகவும் சொல்லப்படுது. இது எல்லாமே ரத்னாவதியினுடைய கதையோட ஒத்து போறது. 6 மணிக்கு மேல யாரும் இந்த கோட்டைக்கு போக கூடாதுன்னு அரசாங்கமே தடை விதிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம சில வருடங்களுக்கு முன்னாடி தடைய மீறி இரவு நேரத்துல இந்த கோட்டைக்கு போன 4 பேர் அங்கு நடந்த பல அமானுஷ்யங்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல ஒருத்தர் அந்த கோட்டையிலேயே இறந்தும் போயிடுறாரு. இறந்து போனவரை மற்ற 3 பேரும் அவசர அவசரமா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போக முயற்சி செய்த போது போற வழியிலேயே அந்த 3 பேரும் ஆக்சிடென்ட்ல இறந்து போறாங்க. இதனாலேயே இந்தியாவின் மோஸ்ட் ஹாண்டட் பிளேஸா இந்த பாங்கர் கோட்டை இருக்கு.